எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் நம்மளுடைய ரேஷன் கடை இருக்கு இல்லையா, அந்த கடைக்கு போகிறத ரொம்ப கேவலமாக நினைக்கிறாங்க. என்ன அதில் கௌரவ குறைச்சல் அப்படின்னு தெரியல. ஏன்னா அது ஒரு முக்கிய கடை நம்ம சமுதாயத்துக்கு. நிறைய பேர் உணவு இல்லாத நிலையில் ஒரு குறைந்த விலையில் நமக்கு உண்டான மளிகை சாமான்களை கொடுக்குறாங்க. அதை போய் க்யூவில் நின்று வாங்குறதுல நிறைய பேர் கேவலமாக நினைக்கிறாங்க. ஸோ அதை யாரும் அப்படி நினைக்காதீங்க. அந்த பொருளை வாங்குறதுக்கு கூட காசு இல்லாமல் நிறைய நபர்கள் இருக்காங்க. இது ஒரு புறம். இன்னும் சில நபர்கள் அந்த பொருளை வாங்கிட்டு போயிட்டு ஆடு, மாடு, கோழி அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. நம்ம சமுதாயத்தில் உணவுக்கு வழி இல்லாத நிறைய நபர்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கொடுத்தா அதாவது கண்டிப்பாக அது பயனுள்ளதாக இருக்கும். அதனால் அந்த பொருளை வாங்குறதுல எந்த அலட்சியமும் வேண்டாம். அப்படி வாங்கினீங்கனாலையும் அதை ஒரு பயனுள்ள வகையில் பயன்படுத்துங்க, வேஸ்ட் ஆக்காதீங்க. ஏன்னா அரசாங்கம் நமக்காக நிறைய இடங்களெல்லாம் வந்து சேகரித்து அதை ஒரு கடையில் கொண்டு வந்து போடுறாங்க. குறைந்த விலையில் வாங்கி எல்லோரும் பயன்படுத்துங்க. முடிகிறவங்க, முடியாதவங்க, முடியாத நபர்கள் நிறைய பேர் இருக்கிறவங்க அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அது பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரியும், நாம் கிரவுண்ட் மெம்பராக இருந்தால் மட்டும்தான் நமக்கு கீழே யார் எந்த பிளானில் அப்டேட் ஆனாலும் அதுக்கு உண்டான கமிஷன் கிடைக்கும், சீலிங் அமௌண்ட் கிடைக்கும், ப்ராடக்ட் வாலெட்டு, பின் வாலெட் எல்லாமே கிடைக்கும். கரெக்டாக? ஸோ இதே மாதிரியான ஒரு சூழல் வந்து இப்போ நீங்கள் ஓஎம்மாக இருக்கீங்க, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்கள் ஸ்டோரில் போய் பொருள் வாங்கினா உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றதுல நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட். நான் ஓஎம்மாக இருக்கிறேன், எனக்கு கீழே கிரௌண்ட் மெம்பர் போய் ஒரு கடையில் பொருள் வாங்குறாரு, வீட்டுக்கு சோப்பு, சீப்பு, கண்ணாடி அந்த மாதிரி மைவி த்ரெட்ஸில் இருக்கக்கூடிய பொருளை வாங்குறாரு அப்படின்னு சொன்னால் அது மூலிமா எனக்கு கமிஷன் கிடைக்குமானா 100% கிடைக்கும். இன்னும் சில நபர்களை நான் க்ரௌனாக இருந்து பொருள் வாங்கினா தான் எனக்கு கமிஷன் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் எந்த பிளானில் இருந்தாலும் இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் Repurchase Income அப்படிங்கிறது நீங்கள் பேசிக் பிளானில் இல்லை, நீங்கள் ஓஎம் பிளானில் இருந்தாலையும் உங்களுக்கு கீழே யார் என்ன பிளானில் அப்டேட் ஆனாலும் உங்களுக்கு அந்த கமிஷன் கிடைக்கும். அதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். பிளான் அப்டேட்டில் மட்டும்தான் நீங்கள் க்ரௌனாக இருக்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு கீழே யார் எந்த பிளானில் வந்தாலும் உங்களுக்கு அனைத்து வகையான பெனிஃபிட்டும் கிடைக்கும். இந்த ரீபர்ச்சேசிங்கில் நீங்கள் பேசிக் பிளான்லேயே இருந்தாலும் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதில் எந்த குழப்பமும் வேண்டாம். அதே மாதிரி நிறைய நபர்களை எனக்கு கீழே நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க, பொருள் வாங்கியிருக்கிறாங்க, கமிஷன் வந்திருக்குது, அதை நான் வித்ட்ரா பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு உண்டான ஆப்ஷன் நம்ம அப்ளிகேஷனில் இன்னும் வரல. அது ஓரிரு வாரங்களில் வந்துடும். வந்ததுக்கப்புறமா எல்லாருமே அதனுடைய லிமிட் எவ்வளோ, எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை வித்ட்ரா பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயிலாம் சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறமா நம்ம அதை போய் வித்ட்ரா பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு சில நபர்கள் எனக்கு கீழே ஒன்றுமே வந்து யாருமே பொருளை வாங்கலை, எனக்கு கமிஷனே வரல சார், என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், யாருக்கு தேவை இருக்குதோ அவங்க தான் போய் வாங்குவாங்க. நாளடைவில் அனைவரும் வாங்க செய்வாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். சில பேர் டீம் இருந்து கூட எனக்கு வந்து அந்த ரீபர்ச்சேசிங் இன்கமே வரலன்னு கேட்குறீங்க. நியாயம்தான், தேவையாக இருக்கிறது தானே வாங்குவாங்க. சில பேர் ரேட்டு அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சில பேர் யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சில பேர்த்துக்கு தேவை இருக்காது, தேவை இருக்கிறப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. உண்மையிலே அது ஒரு நல்ல வகையான பொருள். எல்லாமே கலப்படம் இல்லாமல் சுத்தமான முறையில் தயார் செஞ்சுருக்கிறாங்க. உடலுக்கு எந்த விதமான கெடுதலும் இல்லாத பொருள். அதனால் ஒரு முறை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருமே பயன்படுத்தலாம். அப்படி ஒரு நல்ல குவாலிட்டியான பொருள் தான் அது. நல்ல பொருளுக்கு 1 ரூபா 2 ரூபா கூட கொடுக்கறது தப்பே கிடையாதுங்க. நம்ம வெளியில் மலிவான கடையில் மலிவான பொருளை வாங்கி சாப்பிட்டு நம்ம உடலுக்கு பிரச்சனை வந்து டாக்டர்கிட்ட போய் செலவு பண்ணுறதுக்கு 2 ரூபா அதிகமாக கொடுத்து நல்ல பொருளை வாங்கி சாப்பிடலாம், பிரச்சனையே கிடையாது. நீங்கள் இன்றைக்கி எந்த கடைக்கு போனாலும் சரி, ஒரு துணி கடைக்காகட்டும் அல்லது மளிகை கடைக்காகட்டும் ஒரு நகை கடைக்காகட்டும், எங்கே போனாலுமே நம்மளுக்கு 2 ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஒன்று கம்மி விலை, ஒன்று அதிக விலை. உங்களுக்கு எது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்மக்கிட்ட இருக்கிற என்ன காசோ அதை வாங்கிறதுக்கு உண்டான எல்லா செயலும் செய்வாங்க. துணி கடையில் போங்க பாருங்கள், 10 வகையான புடவை போடுவான். 500, 1000, 700, 800, 900 இப்படி போடுவான். நம்மக்கிட்ட என்ன காசு இருக்குதோ அதை அவன் வியாபாரமாக மாற்றிடுவாங்க. அந்த மாதிரி தான் நாம் எந்த பொருளை போய் மளிகை பொருளை வாங்கினாலே அங்கே 2 ஆப்ஷன் கொடுக்கும். அரிசி கடையில் போனீங்களா 15 வகையான அரிசி கேட்பாங்க. இது இருக்குது, இது இருக்குது, உங்கள்கிட்ட எவ்வளோ காசு இருக்குது, அதுக்கு நான் கொடுக்குறேன், இந்த பொருளை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நீங்கள் மைவி த்ரேட்ஸில் சூஸ் the best answer அப்படின்னு இல்லாமல் இந்த பொருள் இதுதான், இது ஒரிஜினல் பொருள், இவ்வளோ தான் ரேட் அப்படின்னு விற்கிறாங்க இல்லையா, அதை வாங்குங்க. நம்ம உடல்நிலை உண்மையிலே நல்லாயிருக்கும். அதனால் நாம் இங்கே சம்பாரிச்சிட்டு வேறு கடையில் போய் மலிவான பொருளை வாங்கி சாப்பிட்டு நம்ம உடலை வந்து ஆரோக்கியம் இல்லாத மாதிரி மாற்றுறதுக்கு பதிலாக நல்ல பொருளை வாங்கி சாப்பிடுங்க. மைவி த்ரேட்ஸில் கண்டிப்பாக உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். 2 விஷயம் இன்றைக்கி சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் ஓஎம்மாக இருந்தாலும் உங்களுக்கு கீழே டீம் இருந்து பொருளை பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி ஸ்டோரில் இருக்கக்கூடிய பொருட்களை கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ஒரு முறை வாங்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வாங்குவீங்க, எல்லா நாளும் வாங்குவீங்க அப்படின்றத இது மூலிமா சொல்லிக்கிறேன். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கால் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம். கூடுதலாக இன்றைக்கி என்ன செய்தின்னா, 21 இல்லையா இன்றைக்கி தேதி 9/2023 வியாழக்கிழமை மாலை 7 மணிக்கு மைவி த்ரேட்ஸ் அப்ளிகேஷன் தொடர்பான நேரடி கலந்தாய்வு V3 தோழமைகள் டெலிகிராம் சேனலில் நடக்கிறது. விருப்பம் உள்ளவங்க எல்லோரும் கலந்துக்கலாம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கு கொடுக்குறேன், டெலிகிராம் சேனலோட லிங்க்கு. விருப்பம் உள்ளவங்க வாங்க, உங்கள் டவுன்லைனுக்கு சொல்லி கூட்டிகிட்டு வாங்க. உங்களுக்கு தெரியாத சில கொஷின்ஸ் அங்கே நிறைய நபர்கள் கேள்வி கேட்பாங்க. அது மூலிமா நீங்கள் தெளிவாக மாறிக்கலாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.